நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். Shreevarma வின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கு குழந்தை பருவம் முதல் வயதாகின்ற வரை வாழ்க்கையில நிறைய சிரமங்களை, போட்டிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. குழந்தைகளாக இருக்கும்போது படிப்பில் நாம் எடுக்கக்கூடிய கவனம், குழந்தைகளுடைய படிப்புக்காக நாம் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுமே இன்றைக்கு தேர்வுங்கிற ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கிறதுனால சில நேரங்களில் சில குழந்தைகளால் நம்மால் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு அந்த குழந்தைகளால் அந்த பலனை கொடுக்க முடியவில்லை அப்படின்னு வரும்போது குழந்தையை நாம் மிகுந்து கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல இருக்கிறத பார்க்குறோம். சுறுசுறுப்பின்மை குழந்தைகளுக்கு ஏற்படும் போது, ஞாபக சக்தி குறைபாடுகள் ஏற்படும் போது, புத்திசாலித்தன குறைபாடு ஏற்படும் போது, குழந்தையுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப குழந்தையுடைய அறிவு சார்ந்த புத்திசாலித்தனம்னு சொல்லக்கூடிய IQ குறைவாக இருக்கும்போது நமக்கு இதைவிட மிகுந்த கவலையையும் வருத்தத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குமாங்கிற கேள்விக்குறிதான். இதே நிலைதான் இன்றைக்கு வயதாகும் போதும் நமக்கு ஏற்படுறதை பார்க்குறோம். நம்ம எல்லாருமே பிறக்கிறோம், படிக்கிறோம், நல்ல வேலைக்கு போகிறோம், கல்யாணம் செய்துக்கிறோம், குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைகள், மனைவி, குடும்பம் இவர்களுடைய தேவைக்காகவும் நம்முடைய குறிக்கோள்களுக்காகவும் வாழ்க்கையில் ஓடி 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 60-70 வயது நம்ம ஆன பிறகு நமக்கும் ஞாபக சக்தி குறைபாடிலிருந்து, மன அழுத்தம் சார்ந்த நோய்களிலிருந்து நிறைய சிரமங்களை இன்றைக்கு நம்முடைய தாத்தா பாட்டியிலிருந்து அப்பா அம்மா வரை சிரமப்படுவதை பார்க்கிறோம். ஞாபக சக்தி குறைபாடு, பேச்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், தடுமாற்றங்கள், அதே நேரங்களில் தேவையற்று ஏற்படுகின்ற மனநிலை மாற்றங்கள்னு சொல்லி எமோஷனலாக ஒரு இம்பேலன்ஸ்லேயே இன்றைக்கு வயதானவர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுவதை பார்க்கிறோம். நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு இருப்பவர்கள் குழந்தைகள் படுகின்ற பாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெற்றோர்களும் அதே போல ஒரு நிலையை அடையும் போது இன்றைக்கு என்ன தீர்வு இதற்கு அப்படின்னு நரம்பு மருத்துவம், மூளை மருத்துவம்னு நிறைய விஷயங்கள் நாம் தொடர்ந்து மருத்துவரை சந்தித்து மருந்துகள் அது இதுன்னு நிறைய விஷயத்தை பார்க்குறோம்.
ஆனால் நமக்கு எந்த விஷயமுமே ஆரோக்கியத்தையும் நாம் எதிர்பார்க்கின்ற பலனையும் கொடுக்கவில்லைங்கிற மன வருத்தம் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கிறத பார்க்கணும். தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள்னு நிறைய விஷயம் இன்றைக்கு குழந்தைகளுடைய வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கு. வயதான பிறகு தாய் தந்தையருக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வு மகிழ்ச்சிங்கிறது கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது. இதுவே நம்ம குடும்பத்தில் நிறைய பேருக்கு மன வருத்தத்தையும் மன மகிழ்ச்சியற்ற ஒரு சூழலையும், வீட்டிற்கு வரும்போதே வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இறுக்கமான ஒரு மனநிலையையும் ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, இன்றைக்கு ஆக்னேய சக்கரத்துடைய சக்தி குறைபாடும் சக்தியில் ஏற்படுகின்ற தடைகளும் தான் இன்றைக்கு குழந்தைகளுடைய புத்திசாலித்தனம், ஞாபக சக்தி, சுறுசுறுப்பு, அறிவார்ந்த ஆற்றல், வயதிற்கேற்ற முதிர்ச்சி இவை அனைத்தையும் கொண்டு வருவது. அதே போல ஆக்னேய சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நமக்கு வயதான பிறகு கூட நம்முடைய ஞாபக சக்தி சார்ந்த, இயக்கம் சார்ந்த, மன அமைதி சார்ந்த, மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்களை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி பீடமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கும் சரி, வயதானவர்களுக்கும் சரி, இந்த சக்தி ஓட்டத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் தான் அவர்களுடைய இயக்கத்தை தடை செய்கின்ற மன மகிழ்ச்சியற்ற ஒரு சூழலை உருவாக்குகின்ற காரணிகளாக இருக்கும்போது ஞாபக சக்திக்கு மட்டும் மருந்துகள் கொடுப்பதோ அல்லது ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை கொடுப்பது மட்டும் நாம் எதிர்பார்க்கின்ற முழுமையான தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில இன்றைக்கு ஆக்னேய சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கான முயற்சிகள் நாம் எது எடுத்தாலுமே அந்த முயற்சிகள் குழந்தைகளுடைய வளர்ச்சி, ஆரோக்கியம் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஞாபக ஆற்றல் மற்றும் வயதாகும் போது ஏற்படுகின்ற மூளை சார்ந்த, அறிவு சார்ந்த, ஞாபக சக்தி சார்ந்த, புத்திசாலித்தனம் சார்ந்த சிரமங்களிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து நாம் எடுக்கக்கூடிய முயற்சி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குகின்ற முயற்சியாக இருக்குமேயாயின் நம்முடைய உடலும் மனதும் புத்துணர்வோடு மாற்றம் பெறுவதையும், குழந்தைகள் கல்வியில் மட்டுமல்ல வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவதையும், பெரியவர்கள் வயதான பிறகு அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையில் வாழ முடிவதையும் நாம் பார்க்க முடியும்.
Shreevarma ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Thiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.